பறவைகள், மிருகங்களுக்கு நீர் புகட்டுவது என்ன செய்யும், நாங்கள் சுவனத்துக்கு செல்வதற்கு மிக பிரதான காரணங்களில் ஒன்று. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சம்பவங்களை சஹாபாக்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான், ஒருவர் என்ன செய்கிறார், தண்ணி குடிப்பதற்காக வேண்டி தண்ணி இருக்கக்கூடிய இடத்திலே அள்ளி குடிக்கிறார். ஒரு நாய் என்ன செய்கிறது, தண்ணி தாகத்தினால் நாக்கை அங்கும் இங்கும் என்ன செய்து கொண்டிருக்கிறது, தேய்த்து கொண்டிருக்கிறது. இதை அறிந்த அந்த மனிதர் என்ன செய்கிறார், அந்த நாய்க்கு நீர் புகட்டுகிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த செயல் என்ன செய்யும், அவரை சுவனத்தினுள் நுழைய வைக்கும். எனவே அந்த பிராணிகளுக்கு, அது பறவைகளாக இருக்கலாம், மிருகங்களாக இருக்கலாம், சிலர்கள் வீடுகளில் என்ன செய்திருக்கிறார்கள், ஏற்பாடு செய்ய ரோட்டில் பார்த்தா தண்ணியை நிரப்பி வாளியில் என்ன செஞ்சிருப்பாங்க, வச்சிருப்பாங்க. வார போகிற ஆடு மாடு என்ன செய்யற, குடிச்சிட்டு போகிறதுக்காண்டி. வீடுகளில் பாத்திரங்கள் நீர் வச்சிருப்பாங்க, காகங்கள், பறவைகள், பூனைகள் என்ன செய்யறது, குடிக்கிறது. இதெல்லாம் பார்க்க சின்ன அமல்மாக இருக்கும். ஆனால் எங்களை என்ன செய்யும், சுவனத்துக்கு இட்டு செல்லக்கூடிய பிரதான அமல்களாக இருக்கும். அதே போல் சலாம் சொல்லணும். காணுகின்ற பொழுது அது தெரிந்தவர்களாக இருக்கலாம், தெரியாதவர்களாக இருக்கலாம். முஸ்லிம் எங்களுக்கு விளங்கிட்டுன்னு சொன்னால் சலாத்தை சொல்லணும். இஃப்ஷா உஸ் சலாம், சலாமி அதிகமாக பரப்புவது என்ன செய்யும், எங்களை சுவனத்துக்கு இட்டு செல்லும். அல்லாஹ் என்று சொன்னார்கள், மக்களே, நீங்கள் ஈமான் கொள்ளாத வரை சுவனத்தில் நுழைய முடியாது. ஈமான் கொள்றதாக இருந்தால் நீங்கள் உங்களுக்கிடையில் நேசம் கொள்ளாத வரை ஈமானில் பரிபூரணம் அடைய முடியாது. அப்போ உங்களுக்கு மத்தியிலே நேசத்தை உண்டு பண்ணக்கூடிய காரியத்தை சொல்லித் தரட்டுமா அப்படின்னு சொல்லிவிட்டு தெரிந்தவர் தெரியாதவருக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, சலாம் சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சலாம் சொல்வது, காணும் பொழுதெல்லாம் எங்களுடைய உறவுகளை கண்டு சலாம் சொல்வது என்பது நாங்கள் சுவனத்துக்கு செல்வதற்கு காரணமாக அமையும்.